Hi friends, welcome to Metro Story. Yes, TRP நம்ம எப்படி நம்ம டீம் வாங்கியிருக்காங்கிறத பார்த்தலாம். ஸோ நேற்று வந்து ஹாலிடே, கிறிஸ்மஸ் ஹாலிடேனால நேற்று வந்து TRP டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணலை. பட் இன்றைக்கி ஃப்ரைடே வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இன்றைக்கி TRP வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்திருக்கிறது வந்து 50th week, அதாவது அர்பன் ப்ளஸ் ரூரல் ரெண்டு வீக்கோட சேர்ந்து வந்திருக்கு. ஸோ நீங்கள் இப்போ மேலே ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க எல்லாமே லாஸ்ட் வீக்கோட ஓவரால் இமேஜஸ், அதை தான் உங்களுக்கு ரிமெம்பருக்காக நான் போட்டிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் லாஸ்ட் வீக் சீன்ஸை வந்து ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க, நம்ம TRP வந்து அர்பன் ப்ளஸ் ரூரல் வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ லாஸ்ட் வீக் அவங்க வாங்கினது 3.80ல் வந்து அர்பன் ப்ளஸ் ரூரல் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் வந்திருக்கிறது வந்து ஓவராலாக 3.43ல் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. Yes, overall urban plus rural TRP. So Vijay டிவியில் வந்து பார்த்திங்கன்னா டாப் 6 பிளேஸில் வந்து இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஐயனார் துணை. பட் நம்மளுடைய குளோபல் வில்லேஜ் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் தான் வந்து ஐயனார் துணை ஃபர்ஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க. எஸ், அவங்களுக்கு மேபி இம்பார்ட்டன்ஸ் நிறையா கொடுக்குறாங்க அந்த சீரியலுக்கு. பட் ஃபர்ஸ்ட் பொசிஷனில் வந்துச்சு. செகண்ட் பிளேஸில் சிறகடிக்க ஆசை, தேர்ட் பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர், ஃபோர்த்தில் வந்து சின்ன மருமகள் சீரியல். ஸோ ஃபிஃப்த் பிளேஸில் வந்து சிந்து பைரவி, சிக்ஸ்த்தில் வந்து நம்மளுடைய மகாநதி சீரியல் இருக்குது, ஓகேங்களா? இது வந்து as of now update. So next வந்து டே வைஸ் அந்தன் அர்பன் அதோட TRP வரும், அதுவும் வந்து சொல்கிறேன். டாப் 25, அதாவது தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருக்காங்க டீட்டெயில்ஸும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது பண்ணி டீட்டெயில் வந்துகிட்டே இருக்கும். Thank you.